அமைச்சர் பொன்முடியை எப்போதும் திமுக விட்டுக் கொடுக்காது என்றும் அமைச்சர் பொன்முடி பதவியேற்பு விழாவில் சங்கி கூட்டத்தினை காலி செய்துவிட்டு தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்வதாக ஆளுநர் ரவியிடம் கூறிவிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் சென்றதாக விழுப்புரத்தில் விசிக வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அமைச்சர் உதயநிதி பேச்சு. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி விசிக வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து விழுப்புரம் சிக்னல் பகுதியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாக்கு சேகரித்தார். அப்போது அவர் பேசுகையில், அமைச்சர் பொன்முடியை திமுக எப்போதும் விட்டுக் கொடுக்காது என்றும், கௌதம சிகாமணி அவருக்கு எப்படி மகனோ அதேபோல் நானும் ஒரு மகன் என்றும், எனது அரசியல் வழிகாட்டி அமைச்சர் பொன்முடி என்றும், தலைவர் கலைஞருடன் தலைவர் ஸ்டாலினுடன் அமைச்சராக பணியாற்றியவர் என்றும் தெரிவித்தார். மோடி கொரோனா காலகட்டத்தில் வாயிலில் விளக்கு ஏற்றுங்கள் என கூறினார். அதன் பேரில் நிறைய பேர் அதனை செய்தார். அது மட்டுமே மோடி செய்துள்ளதாகவும், கொரோனா காலகட்டத்தில் கொரோனா ஊசி தமிழகத்திற்கு வழங்க வேண்டும் என்று கேட்டோம், ஆனால் கொடுக்கவில்லை. நடிகர் விவேக் கொரோனா ஊசி போட்டு அடுத்த நாளே இறந்து விட்டார். ஆனால் அவர் ஊசி போட்டதால் இறக்கவில்லை, உடம்பில் வேறு ஒரு பிரச்சனை காரணமாக இறந்தார். அப்பொழுது பொதுமக்கள் ஊசி போடுவதற்கே பயந்த நிலையில் கொரோனா காலகட்டத்தில் தைரியமாக கொரோனா ஊசியை போட்டுக்கொண்டு மருத்துவமனையில் ஆய்வு செய்தவர் ஸ்டாலின். ஆளுநர் ரவி அவர் ஆளுநர் இல்லை, சங்கி என்றும் அவர் தபால்காரர் ஆக செயல்பட வேண்டும், அதனை அவர் செய்யவில்லை. சட்டமன்றத்திற்குள் ஆளுநர் வருவதும் போவதும் தெரியாது. உச்சநீதிமன்றம் ஆளுநர் ரவியை கண்டித்தது போன்று யாரையும் கண்டித்தது கிடையாது. முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் எல்லாரையும் வருமான வரித்துறை அமலாக்கத்துறையை வைத்து பயமுறுத்தி வைத்திருந்தார்கள். அவர்கள் போன்று நாங்கள் பயப்படுபவர்கள் இல்லை. அமைச்சர் பொன்முடி பதவியேற்பு விழாவில் சங்கி கூட்டத்தினை காலி செய்துவிட்டு தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்வதாக ஆளுநர் ரவியிடம் கூறிவிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் சென்றதாக உதயநிதி தெரிவித்தார். அப்போது உயர்கல்வி அமைச்சர் பொன்முடி, நாடாளுமன்ற உறுப்பினர் பொன் கௌதம சிகாமணி, சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஆர் லட்சுமணன் உடன் இருந்தனர்.
இருக்கா? அதுல ஒரு கதாபாத்திரம் வரும். பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்கு, கைப்புள்ள ரொம்ப வீராவேசமா வருவாரு சட்டமன்றத்துக்குள்ள, கோட்டு சூட்லாம் போட்டு பயங்கர வீராவேசமா வருவாரு. முதல் வாட்டி என்ன தெரியுமாங்க பண்ணாரு? நம்முடைய ஆளுநர் உரைங்கிறது என்ன? தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன எழுதி தர்றாரோ அதை படிச்சுட்டு போறது ஆளுநர் உரை. அவர் ஒண்ணும் அவர் நியமிக்கப்பட்டவர், அவர் ஒண்ணும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. அவர் ஜஸ்ட் ஒரு போஸ்ட்மேன், தபால்காரர். நம்ம சொல்றத போய் டெல்லியில சொல்றது, டெல்லியில சொல்றத வந்து இங்க முதலமைச்சர்கிட்ட சொல்றது மட்டும்தான் வந்தாங்க வேலை. அவரு முதல்ல என்ன தெரியுமா பண்ணாரு? முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர்ல நம்முடைய ஆளுநர் உரையில எழுதி கொடுத்ததுல அம்பேத்கர் பெயரை எடுத்துட்டாரு. அம்பேத்கர் பெயரை சொல்ல மாட்டேன்ட்டாரு. தந்தை பெரியாரோட பெயரை சொல்ல மாட்டேன்ட்டாரு. பேரறிஞர் அண்ணாவோட பெயரை மறுத்துட்டாரு, சொல்ல மறுத்துட்டாரு. டாக்டர் கலைஞருடைய பெயரை சொல்ல மறுத்துட்டாரு. நம்முடைய தலைவர் எந்திரிச்சாரு. எந்திரிச்சு, ஆளுநர் அவர்களே, நீங்க பேசுனது எதுவுமே அவை குறிப்புல ஏறாது.